Hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மணற்கேணி ஆப் ஜாப் தாங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசல் புரசல் பேச்சுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ ஏங்க வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ அஃபிஷியல் ஜிஓ வராமல் நம்ம எதுவுமே வந்து தவறான ஒரு தகவலை வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சில யூடியூப் சேனல்லையும் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமும் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து சில இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறதுல ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து மணற்கேணி ஜாப் பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மணற்கேணி ஜாப் வந்து நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து தெரியாது, ஒரு சில வாலண்டியர்ஸ்க்கு வந்து தெரியும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே ஒரு ரகசிய தேர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லோக்கல் குரூப் இருக்கும் இல்லையா, ஸோ பிளாக் லெவன் சப்போர்ட்டர்ஸ் குரூப்பில் தான் வந்தது இந்த மெசேஜ். ஸோ இந்த மெசேஜை வந்து அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆனால் நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்காம தான் போச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து எப்படி ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப் வந்து ப்ரொமோஷன் பண்ணணும், மணற்கேணி ஆப்பை. ஸோ இந்த ப்ரொமோஷன் பண்ணுறது வந்து எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் மூலிமா பண்ணலாம். நம்ம வந்து பேசி பசங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஆப் வந்து இறக் டவுன்லோட் பண்ண சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு கோஆர்டினேட்டர் லெவலில் இருக்கும் அந்த வேலைகள். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பிளாக்குக்கு ஒரு வாலண்டியர்ஸ் தான் வந்து தேவைப்படுறாங்க. ஆனால் அப்ளிகேஷன் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிளாக்லேயுமே நாலு வாலண்டியர்ஸை வந்து போட சொல்லியிருந்தாங்க. ஸோ நாலு வாலண்டியர்ஸ் வந்து ஒரு ஒரு பிளாக்லேன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் சில பிளாக்குகள் வந்து மாறுபடும். ஒரு பிளா ஒரு மாவட்டத்துக்கு பத்து பிளாக் இருக்கும், ஒரு பா மாவட்டத்துக்கு பதினாலு இருக்கும், ஒரு மாவட்டத்துக்கு ஐந்து இருக்கும். அந்த மாதிரி மாறுபட்டிருக்கும். இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே ஹெவி ஒரு காம்படிஷன்னே சொல்லலாம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து இன்றைக்கி பதினோரு மணிக்கு வந்து முடிஞ்சது. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மாடல் கொஷின் பேப்பரும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எக்ஸாம் எழுதுறவங்க என் மணற்கேணி ஆப் பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீ எக்ஸாம் முடிச்சிருந்தாலும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணுன்னாலும் இல்லை இந்த ஒர்க்கை பற்றி எந்த விஷயம் தெரிஞ்சாலுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ப்ளஸ் வந்து டிஏ தரதா சொல்லியிருக்காங்க. எனிவே நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பிளாக் வந்து நம்ம வந்து சுற்றணும். ஒரு பிளாக்ல வந்து ஒரு மாடல் ஸ்கூல் தான் இருக்கும். அப்போ வந்து இந்த மூணு மாடல் ஸ்கூலை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம மூணு பிளாக்கு போயிட்டு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு அலைச்சலாக இருக்கும். எரு டீயே கொடுத்தாலுமே வந்து நம்மளுக்கு போயிட்டு வர்றதுன்றது வந்து நேரங்காலம் பார்க்காம நம்ம போக வேண்டிய வர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்கும்னு நான் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து இது வந்து ஒரு பர்மனெண்ட் ஜாபும் இல்லை. ஸோ டெம்ப்ரவரி தான். டெம்ப்ரவரின்னும் போது இன்னுமே வந்து வாலண்டியர்ஸ்க்கு வந்து டவுன் ஆகுது. ஏன்னா நிறைய வாலண்டியர்ஸ் வந்து கேட்டு கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், எங்களுக்கு குறைந்த ஊதியமாக இருந்தாலுமே பர்மனெண்ட்டாக ஏதாச்சும் ஒரு ஜாப் தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பதினஞ்சாயிரம் நம்மளுக்கு கொடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது டெம்ப்ரவரின்னும் போது வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயத்தாலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயத்தில் ஈடுபடாமே போயிடும். ஆனால் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக அன்பு கரங்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த அதோடைய லிங்க் வந்து எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அன்பு கரங்கள் பற்றி நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன் நான். ஸோ மணற்கேணி ஆப்போடைய ஜாப் ப்ராசஸ் வந்து இதுதாங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதுலேயுமே யார் யாருக்கு வேலை கிடைக்கும், யார் யாருக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா நிறைய ஃபேவரிசமும் நடக்குது இதில். ஃபேவரிசம்னும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த மணற்கேணி ஆப் ரிசல்ட் வந்த உடனே தான் நம்மளுக்கு தெரியும் யார் எந்த அளவுக்கு வந்து எப்படி எழுதியிருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்து அடுத்து தான் நம்மளுக்கு இந்த ப்ராசஸ் வந்து அஃபிஷியல் ஜிஓ வந்து வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து இப்படி தான் நம்ம வந்து நம்மளாவே ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டு இருக்கணும். ஸோ ஜிஓ வந்த உடனே அஃபிஷியல் நியூஸ் வந்து நான் வெளியிடுறேன். அடுத்த வீடியோவில் வந்து அன்பு கரங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாருமே வந்து
வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.